ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, teakadai ஸ்டைலில் கீரை Bonda எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். எவ்வளோ பெரிய Bonda போட்டாலும் உள்ளே இருக்கிற மாவுலாம் பார்த்திங்கன்னா அப்படியே வெந்திருக்கும், மொறுமொறுன்னு இருக்கும் Bonda. அதுக்கு சீக்ரெட்டே இந்த 3 பொருள் தான். அது என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற ஒவ்வொரு இதுவும் உங்களுக்கு புரியும். நம்ம சேனல் இப்போ தான் முத முத பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அரைக்கீரை எடுத்துருக்கேன், நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அலசிட்டு கட் பண்ணுங்க, இல்லை கட் பண்ணிவிட்டு கூட அலசிக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா 3 வெங்காயம், அதுவும் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்புறம் 3 பச்சை மிளகா. இப்போ அந்த கட் பண்ண கீரையெல்லாம் எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா 3 வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறம் இந்த மசாலாலாம் பார்த்திங்கன்னா சில பேர் வந்து இந்த மசாலா போட மாட்டீங்க. இந்த மாதிரி மிளகாத்தூள், கறி மசாலா இதெல்லாம் கொஞ்சம் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நம்ம பச்சை மிளகாவும் போட்டிருக்கிறோம், இப்போ இதுவும் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இந்த மசாலா போடுறதுனால என்ன ஆகுன்னா Bonda நல்லா கலராக இருக்கும். இதில் வந்து முக்கியமான என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கடலை மாவு ஒரு பங்கு போட்டிங்கன்னா அதில் பாதி பங்கு அரிசி மாவு போடணும், அதில் பாதி வந்து மைதா மாவு போடணும். இந்த 3 பொருள் தான் இந்த போண்டாவுக்கே ரொம்ப முக்கியமான ஒரு இது. இந்த கீரை வெங்காயத்துக்கு தகுந்த மாதிரி தான் இந்த மாவு போடணும், தவிர மாவுக்கு தகுந்த மாதிரி மற்ற பொருள் போடக்கூடாது. இப்போ வெள்ளம் வந்து பெசரி விட்டுக்குங்க. கொஞ்சம் வந்து சோடா மாவும் போட்டிருக்கேன், தூள் உப்பும் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், மாவு பத்தலை, மறுபடியும் அதே 3 பொடியும் இந்த பவுட்ரும் போட்டுக்கணும். கடலை மாவு, அரிசி மாவு, மைதா, இது 3ம் வந்து அது அது கம்மி கம்மியாக போடு. இது ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா அது அரை ஸ்பூன், அது கால் ஸ்பூன், இந்த கணக்கில். இப்போ வந்து தண்ணி தெளித்து தெளித்து தான் நம்ம வந்து பெசரி வைக்கணும், நீத்து போயிடக்கூடாது. பெருங்காயம் போட மறந்துட்டு அதனால் இப்போ பெருங்காயம் போட்டுக்கிட்டேன். பஜ்ஜி Bonda எதுவாக இருந்தாலும் பெருங்காயம் போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. இப்படி எடுத்து போட்டோன்னா கரெக்டாக இருக்கணும். ரொம்ப தண்ணி மாதிரி போச்சுனாலும் எண்ணெய் குடிக்கும். ரொம்ப ஆடாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து மாவு வேகாது. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதுமே அதுலேருந்து ஒரு கரண்டி எடுத்து அந்த Bonda மிக்ஸ் மேலே ஊற்றி நல்லா பெசரி விட்டுக்குங்க. கரண்டியிலே கூட பிசைஞ்சிடுங்க. உடனே கை வைக்காதீங்க, சூடாக இருக்கும். ஏன்னா இந்த சூடான எண்ணெய் ஊற்றுறதுனால தான் அது இன்னும் கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கொடுக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நமக்கு எவ்வளோ பெரிய சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. ஹையில் வச்சிங்கன்னா உடனே வந்து Bonda கருகிடும். நம்ம மிளகாத்தூள், கறி மசாலா இதெல்லாம் போட்டதுனால என்ன ஆகும்னா நல்லா Bonda வந்து கலர் கொடுக்கும். உங்களுக்கு இது கலர் வேண்டாம், டேஸ்ட்டும் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெறும் பச்சை மிளகா மட்டும் போட்டுங்க. Bonda வந்து நல்லா எல்லோ கலரில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு போட்டதை விட பாருங்கள் நுரையெல்லாம் அடங்கிடுச்சு. இந்த டேஜில் தான் Bonda வெந்துருச்சு.
இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். நல்லா வந்து அப்பப்போ திருப்பி விட்ருங்க. கொஞ்சம் நல்லா நுரையெல்லாம் அடங்கினதுமே எடுத்துருங்க. 5 நிமிஷம் கூட ஆகாது. ஒரு Bonda பார்த்திங்கன்னா எவ்வளோ எவ்வளோ பெருசு, சும்மா ஒரு கப்பு மாவு இருந்தாலே போதும், டக்குன்னு செஞ்சிடலாம். எப்படி மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே உங்களுக்கு அந்த வந்து தெரியும். மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, நல்லா கலராகவும் இருக்கும். உங்களுக்கு கலர் வேண்டான்னா நான் சொன்ன மாதிரி நீங்கள் பச்சை மிளகா காரத்தை மட்டும் அதிகம் போட்டுக்கிட்டு மிளகாத்தூளும் கறி மசாலா கொஞ்சமாக போட்டிங்கனாலே உங்களுக்கு அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா மசாலா Bonda மாதிரி இருக்கும். இது வந்து ரச சாதத்துக்கு, பருப்பு சாம்பாருக்கு இதெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் கடிச்சிட்டு சாப்பிட்றதுக்கு. டீ கடையிலலாம் இந்த மாதிரி தான் Bonda போடுவாங்க. ரொம்ப வந்து அதிகமாக அந்த மைதாவும் அரிசி மாவும் கலக்கிறதுனால தான் அவங்க Bonda பஜ்ஜியெல்லாம் அவ்வளோ வந்து கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா அதுக்கு ஒரு கீவே இருக்குது, நின்றுட்டு சாப்பிடுவாங்க. 5 நிமிஷம் கூட ஆகலை இந்த Bonda செய்கிறதுக்கு. ஒரு அரைக்கட்டு கீரை இருந்தால் போதும், உடனே Bonda ரெடி. இந்த கீரை Bonda நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் மொத மொத பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் அழுத்தினீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எப்படி இருக்குது பாருங்கள் Bonda. அப்படியே சாயங்காலம் வரைக்கும் சூப்பராக இருந்தது. நல்லா ஆறி போனாலும் நல்லா இருந்தது. நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். பாய்.